ஏய், என்னோட பேர் ஹரி சீஸ்வாடா. நான் ஒரு சைன்டு கேண்டிடேட்ரா. என்னை போட்டு ஏன்டா இப்படி சோதிக்கிறீங்க? அடே, நான் இந்த சபிக்கப்பட்ட இடத்துலேருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு ஒரு போப்பா மாறிலான்னு பார்த்தா விடமாட்டீங்க போலயே. அடே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை இந்த குழந்தை போட்டு பாடா படுத்துதடா. இது குழந்தை கிடையாது, குட்டி பிசாசு. எனக்குன்னே வந்த ஒரு குட்டி பிசாசு இது. ஆஹா, ஒரு வழியாக வந்துட்டோம். இந்த பையில வச்சு நம்ம ஆனெக்ஸுக்கு வந்துட்டோம். அடே, நான் எதுக்குடா இதெல்லாம் செய்யணும்? நீயா வர வேண்டியதுனடா. என்னால் நடக்க முடியல, அதனால தான் ஒன்றா வச்சு கொண்டு வந்தேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? என்னப்பா தம்பி, இங்கே நான் ஒருத்தன் இருக்கிறத மறந்துட்டியோ? ஒழுங்கு மரியாதையாக மாஸ்டரை அவர் சொல்கிற இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிற, இல்லைன்னா ஒன்றை நான் ரெண்டாக பிரித்து போட்டுருவேன். சரியா? போகலாமா? ஏய் தம்பி, என்னை எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு உன்கிட்ட தைரியம் இருக்கா? முதல்ல உன்னோட உயிரை பார்த்துக்க, சரியா? யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருந்தால் வந்து என்னை காப்பாற்றுங்க இந்த மான்ஸ்டர்கிட்டேருந்து ப்ளீஸ். இந்த குட்டி பிசாசுக்கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க. யாராச்சும் வந்து காப்பாற்றுங்க ப்ளீஸ். இது நல்லா தான் இருக்குது. ஒரு வழியாக ஆனெக்ஸுக்கு வந்தாச்சா? எங்கடா போகிற? நான் சொன்ன மாட்டேன் போடா. இடது பக்கம் போடா, வேகமாக போடா. இவ்வளோ பொறுமையாக போனால் என்னைக்குடா போய் சேர்றது? வேகமாக போடா. என்னடா உனக்கு உயிர் வாழ ஆசை இல்லையா? அடே, இவ்வளோ நேரம் ஆச்சுடா நைட்டு. இப்போ போய் எங்கடா நீ போகணும்? எனக்கு ஒன்றும் புரியலையேடா. அடே, என்ன இடம்டா இது, இவ்வளோ டெரராக இருக்குது. டேய், இது ஏசுவா மென்ஷனோட செகண்ட் ஆனெக்ஸ் தானே? டேய், இது வேறு கோஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிக்கிட்டாங்கடா. இங்கே ஏன்டா அழைச்சிட்டு வந்த என்ன? டேய் தம்பி, நான் சொல்கிறத ஒன்றையும் தான் செய்யணும். நான் சொல்கிறதுக்கு மறுபேச்சு செய்யக்கூடாது. ஒழுங்காக உள்ளே போ. அடே பைத்தியக்கார பயலே, இங்கே ஏன்டா என்னை இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்க? நீ என்ன தான்டா செய்யணும்? நிறையா பேர் இறந்து போனதுக்கு இந்த மேன்ஷன் தான் காரணம்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்கே வரக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே ஏன்டா நீ வர? மாஸ்டர், இங்கே ஒரு 1000 பேருக்கு மேலேனாலும் இறந்து போயிருக்கலாம். அவங்களோட மொத்த மானாவும் இங்கே தான் இருக்கும். போய் லவட்டிட வேண்டியது தான். ஆமாம் ஆமாம், வா போகலாமா? அடே, நம்ம டீமன் பேலஸில் இருக்கிறதோட அதிகமாகவே இங்கே மானம் இருக்குடா. என்ஜாய் பண்ண வேண்டியது தான். வா போய் இங்கே பயிற்சி எடுத்தால் சரியான மானம் கிடைக்குமே. உள்ளே போடா, நடடா உள்ளே, உள்ளே போ, வேகமாக போ. அடே, உள்ளே போகக்கூடாதுடா, பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கெல்லாம் போகிறதுக்கு அனுமதி கிடையாதான். என்னடா சொல்கிற? ஒழுங்கு மரியாதையாக உள்ளே போ. டே தம்பி, வாயை மூடிக்கிட்டு பேசாமல் நட. எங்கே நடக்கணும்னா இந்த ஆனெக்ஸை பார்த்து நடக்கணும், சரியா?
பேசாமல் நடக்கணும், இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல. சரி சரி, உள்ளே போகிறேன் போகிறேன். எதுக்கெடுத்தாலும் இவனை வச்சு பயமுறுத்துறான் ஐயா, என்னையா பண்ணுறதுண்ணா. அவ்வளோதான், உள்ளே வந்தாச்சு. என்ன அது இது இவ்வளோ அமைதியாக இருக்குது? ஐயோ, இங்கே பேய் இருக்குன்னு சொல்லி வச்சுருக்காங்களே. இங்கே வேற இந்த பைத்தியக்கார குழந்தை அழைச்சிட்டு வந்திருக்கே. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே. நான் நினச்ச மாதிரி தான் இந்த இடம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் குழப்பமாக தெரியுது. என்ன இருக்குன்னு உள்ளே போய் ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். சரி போகலாமா? என்னது அது? என்ன கதவு அது? போய் உள்ளே பார்த்தா தெரிய போகுது. சரி வாடா போவோம் உள்ளே. ஏய் வாடா, ஒன்று தான் மாஸ்டர். ஒரு கதவு கூட ஓப்பன் பண்ண முடியாது மாஸ்டர். எல்லா கதவுக்கும் சீல் போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கதவுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பேரியர் போட்டு வச்சுருக்காங்க. எந்த கதவையும் ஓப்பன் பண்ண முடியாது மாஸ்டர். அடச்சை, வந்ததெல்லாம் வேஸ்ட்டா? ஏதாச்சும் ஒரு கதவுனாலும் திறந்துருக்கணுமே. ஏய், அதான் நம்ம உள்ளே வந்துட்டோம்ல, இப்படியே திரும்பி போயிடலாமா? எல்லா கதவும் எப்படியும் பூட்டப்பட்டு தான் இருக்கும். உங்களால் கண்டிப்பாக உள்ளே செல்ல முடியாது. நம்ம இப்படியே திரும்பி போயிட்டா நல்லா இருக்குமே. அடா பைத்தியக்காரங்களா, ஒரு கதவு கூட திறந்து வைக்கலையாடா. நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தேன் தெரியுமாடா. என்னோடய ஆசையில் மண்ணை தூக்கி போட்டிங்களாடா, இல்லை பாறாங்கல்ல தூக்கி போட்டிங்களாடா. நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
என்னோட முடியை பிடிச்சி இழுக்கிறதுனால எந்த கதவும் திறக்க போகிறதில்ல. நம்ம இப்படியே திரும்பி போயிடலாமே. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. போகலாமா?
நம்ம குடும்பத்தோட முன்னாடி இருந்த தலைவர்கள் தான் இவங்க. இல்லை, இந்த இடம் சீல் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன்டா இங்கே கொண்டு வந்து ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்க?
லே பிசாசே, நீ என்ன இந்த குடும்பத்தோட தலைவராக மாறலாம்னு ஆசைப்படுறியே? அது உன்னோட வாழ்க்கையில் இந்த ஜென்மத்துக்கு என்னைக்கு நடக்காது. அதெல்லாம் கைவிட வேண்டியதுதான்.
நீ உன்னோட எண்ணத்தை கைவிட வேண்டியது தான். இந்த குடும்பத்தோட ஹெட்டாக நானாக தான் இருப்பேன் என்றைக்கும்.
நீ எதை வேண்டாலும் இரு, நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு. அடே பைத்தியக்காரா, என்னடா பண்ணி தொலைச்ச? டேய், அதெல்லாம் நம்ம முன்னோர்களோட ஓவியம்டா, அதை ஏன்டா போய் உடைக்கிற? டேய், பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா? டேய், இதெல்லாம் நம்ம எல்டர்ஸோட ஃபோட்டோடா, இதை ஏன்டா உடைக்கிற? இதெல்லாம் ரொம்ப தப்புடா. டேய், பொறுமையாக இருடா. அடே முட்டா பயல, இந்த ஓவியத்தில் எழுத்து பிள்ளை இருக்க கூட பார்க்க முடியல. இந்த ஓவியத்தை உடைச்சாதான் இங்கே இருக்க தடையெல்லாம் நீக்க முடியும். அதனால தான் இந்த ஓவியத்தை உடைச்சேன். அதை சொன்னால் உனக்கு புரியவா போகுது? மாஸ்டர், கதவுல இருந்த தடையெல்லாம் உடஞ்சிருச்சு. இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஐ, நான் இதை செஞ்சிட்டேன். நான் இப்போ இங்கே இருக்க மானாவூரா எனக்கு தான் சொந்தம்.
சரிடா, என்னை இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன். டேய், எங்கடா போகிற? நீ இப்போ போய் என்ன பண்ண போகிற? அடேய் பைத்தியக்காரா, எப்பட்றா இவ்வளோ வேகமாக உருண்டு போகிறாங்க நீ? இப்போ நீ எங்கடா போய்கிட்டு இருக்க, அதனாச்சும் சொல்கிறா. அவ்வளவுதான், இன்றைக்கி எனக்கு ஜாக்பாட்டு தான் அடிச்சிருக்கு. இவ்வளோ மானா கோரா, ஐயோ என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. அடே உள்ளே போயிட்டு ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறீங்க? டேய் கதவை சாத்துறா ஃபஸ்ட்டு, அந்த பைத்தியக்காரன் வரான். சரி மாஸ்டர், நீங்கள் சொன்ன மாட்டமே செஞ்சிட்றேன். டேய் ஒரு நிமிஷம் இருடா. ஏய் நீ ஆபத்துடா, உள்ளே போனால் ஆபத்து, உள்ளே போகாத, நான் வரேன் இரு, ஒரு நிமிஷம் இரு. அடே உன்னை மட்டும் ஒரு குழந்தைக்கெல்லாம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீ ஒரு கழுதடா, நீ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பேசாமல் வெயிட் பண்ணு.
ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு, ஆரம்பிக்கலாமா? மாஸ்டர் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறது நல்லது, ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க. வெயிட் பண்ணுறா, இப்போ தான்டா ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். டேய் உள்ளே இருந்து வெளியில் வாடா, இல்லைனா நான் உள்ளே வந்து உன்னை பிடிச்சி வெளில போட்டுருவேன். இல்லைனா வெளியில் இருக்க பெரியவங்களை அழைச்சிட்டு வந்து உன்னை வெளியில் தள்ளிடுவேன். ஒழுங்காக வெளியில் வா, நான் சொல்கிறது கேட்குதா இல்லையா? ஹரி, ஈஸ்வா, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ, யார் இவங்களாம்? இவங்களாம் எப்படி இங்கே வந்தாங்க? ஏ மாமா, நீங்கள் வந்துட்டீங்களா? ஈஸ்வா வந்து ஒரு மான்ஸ்டர் மட்டும் நடந்துக்கிறோம், என்னன்னு தெரில, நீங்கள் வந்து பாருங்கள். ஹரி, நீ இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஆனெக்ஸ்குள்ளே போகிறதுக்கு நாங்கள் வெளிப்படையாக தடை விதிச்சிருந்தோம், அதை மீறியும் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க. உள்ளே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு. அப்படி இருந்தும் யாரோட பர்மிஷனும் இல்லாமல் ஐசக்கை நீங்கள் அழைச்சிட்டு வந்திருக்க. ஒரு நிமிஷம் என்னை மன்னிச்சிடுங்க, நான் என்னன்னு சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஐசக்கு தான் என்னை இங்கே அழைச்சிட்டு வர சொல்லி பாடாப்படுத்தி இங்கே கொண்டு வர சொன்னான். என் மேலே எந்த தப்பும் இல்லை. என்ன சொல்கிற ஹரி, அதை எங்களை நம்ப சொல்கிறியா? ஐசக்கை நீங்கள் தூக்கிட்டு போனதை யாருமே பார்க்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதோட ஐசக்கோட அறையில் ஹோலி பவர் பயன்படுத்தினதுக்கான அடையாளம்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்காக நீ இப்போ என்ன சொல்ல போகிற ஹரி? என்ன பதில் வச்சுருக்க? பேசு எங்களோட. இப்போ ஈசோட மாமா, ஹரி இதெல்லாம் நீ செய்யலையா? இல்லை, நான் சில ஹோலி தாக்குதல் ஒண்டி தான் நான் பயன்படுத்தினேன். நான் தான் அவனை இங்கே அழைச்சிக்கிட்டு வந்தேன், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த ரூமுக்குள்ளே வச்சு நான் அவனை பூட்டலை. ஹரி, நீங்கள் வந்து உங்களோட எல்லையை தாண்டிட்டீங்க. உங்களோட நிலமை எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் ஒரு சின்ன குழந்தைய போய் இப்படி சித்திரவதை செய்யலாமா? இதெல்லாம் நியாயமா? உங்களுக்கே அது தப்புன்னு தெரியலை. இல்லை, நான் எதுவும் பண்ணலை அவனை. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. சரி, இப்போ ஐசக்கை எங்கே வச்சு பூட்டி வச்சிருக்கீங்க? இல்லை, நான் எதுவும் செய்யலை, நான் அவனை எங்கேயும் வச்சு பூட்டலை. அவனை அவனே தான் லாக் பண்ணிக்கிட்டான், அதுவும் இந்த டோருக்கு பின்னாடி தான். ஐசக், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஐசக், உள்ளே இருந்தீங்கன்னா எப்படியாச்சும் கதவை திறக்க முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் வந்துடுறோம். பயப்படாதீங்க, பயப்படாமல் இருங்க, நான் எப்படியாச்சும் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வந்துடுறேன். ஐசக், என்னாச்சு? ஐசக், எதுக்கு அழுவுற? நல்லா தானே இருக்க? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு குழந்த மாதிரியே சரியான ஆக்டிங் போட்டிருப்பான். நடிப்பு நடிப்பு அப்படி போட்ட நடிப்பு, கண்ணுலேருந்து சும்மா தண்ணி தார தாரையாக ஊற்றும். அது மட்டும் ஒரு நடிப்பு போட்டிருப்பான் ஹீரோ. ஐசக், நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க? ஐயோ, அந்த குழந்தை எவ்வளோ பயந்துருக்கு பாருங்கள். முதல்ல அந்த குழந்தைய அங்கேருந்து தூக்குங்க. என்ன நடக்குது இங்கே? என்னை வச்சு எதுவும் காமெடி கீமெடி பண்ணலையே. சரி ஐசக் வா, நான் மாமாவை தூக்குறேன் உன்னை. அவருக்கு எந்த காயமும் ஏற்படலை, அதை நினச்சி நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் ரொம்ப அதிர்ச்சியில் இருந்திருக்காரு. எந்த காயமும் இல்லாததுனால எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரி வாங்க போகலாம். ஹரி, நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு.
ஹரி, நீ இப்படிப்பட்ட வேலையை செய்வேன்னு நான் எதிரே பார்க்கல, அதுவும் ஒரு சின்ன குழந்தைய.
ஆனால் மாமா, நான் அவனை இங்கே அழைச்சிக்கிட்டு ஒண்டி தான் வந்தேன். நான் வேறு எதுவும் பண்ணலை. மிச்சம் பண்ண வேலை பூரா அவன் தான் செஞ்சான். ஹரி, ரொம்ப நன்றி. நம்ம ஹீரோ டெலிபதி மூலியமாக சொல்கிறான் அவன்கிட்ட.
ரொம்ப நன்றி, இந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அடே பைத்தியக்காரா, அப்படின்னா நீ செஞ்சது பூரா நடிப்பாடா? இவ்வளோ நேரம் நடிச்சுக்கிட்டு இருந்தியா? அப்படின்னா என்னை வச்சு நீ காமெடி பண்ணியிருக்கியாடா? சார் ஹரி, என்ன ஆச்சு உங்களுக்கு திடீர்னு இப்படி பண்ணுறீங்க?
அங்கே இருந்த மானா நான் எதிர்பார்த்ததோட அதிகமாகவே இருந்துச்சு.
ரொம்பலாம் இல்லை, ஒரு 100 வருஷத்துக்கு தேவையான மானாவை தான் கிடச்சிச்சு. இதுவே போதும் எனக்கு அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு. ஆஹா, இந்த அளவு மானா வண்டியும் போதும். இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா என்னோட அந்த திட்டத்தை நான் ஆரம்பிக்க வேண்டியது தான். ஐசக், என்னாச்சு? இன்னும் அதிர்ச்சியிலேருந்து வெளில வரலையோ? சரி வா ஐசக், நம்ம வீட்டுக்கு போகலாம். இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஹீரோ என்னென்ன சேட்டை செய்ய போகிறான்னு அடுத்தடுத்த எபிசோடில் பொறுத்திருந்து பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்க்குற நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஓகே, சரி பாய். நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.